உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போறோம். இந்த ராசி பொது பலன்ல எப்படி நம்ம பலன்கள் எடுக்கிறோம் அப்படின்னா, சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு, சூரிய பகவான் ஒரு ராசிக்குள்ள உள்ளே நுழையும் பொழுது எந்த ராசிக்குள்ள இருக்காரோ அந்த ராசியின் அடிப்படையில் மாத பலன்கள் மிக அதிகமாக கணிக்கப்படுகின்றன. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஒவ்வொரு கோச்சார கிரகங்களும் அமைந்திருக்கும் இடத்தை வைத்து உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்பதை நம்ம வந்து மாத பலன்களாக பொது பலன்களாக கணிச்சிட்டு வரோம். ஸோ இந்த பொது பலனானது உங்களுடைய வாழ்க்கையில குறைஞ்சது ஒரு இருபது சதவீதம் ஒரு உறுதியாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கோம், மாத பலன்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல் கடந்த காலங்களில் நடந்த, இப்போ ரீசெண்டாக நடந்த சனி பெயர்ச்சி, அதே போல் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ற செயல்பாடுகளை நம்ம உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த மாத பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜூலை மாசத்துல ஏற்படுகின்ற நன்மைகள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்பதை பற்றி பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். simma rasi நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? simma ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்து நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டாரு, நிறைய பிரச்சனையை கொடுத்துருவாரு, நிறைய போராட்டத்தை கொடுத்துருவாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பதட்டத்தையும் நிறைய ஒரு பிரச்சனைகளையும் மனசுக்குள்ள கொடுக்க வேண்டிய சூழ்நிலையை பல பதிவுகள் வந்தது. ஆனா நம்ம சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, சிம்மராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மிகப்பெரிய தாக்கத்தை சனி பகவான் கொடுக்க மாட்டார். ஏன்னா simma ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி மற்றும் ஏழாம் இடத்த அதிபதியான சனி பகவான் எட்டில் அமர்வது ரொம்ப சிறப்பு. எட்டாம் இடத்தில் அமர்வதனால் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு விழுவதை தவிர்க்க முடியும். அப்ப simma ராசிக்குன்னு உரிய ஒரு கம்பீரம், ஒரு செயல்பாடு, ஒரு வெற்றி என்ற இயக்கம் உறுதியாக செயல்பட போகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அது நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா கடந்த காலங்களில் நடந்தது உண்மைனா எதிர்காலத்தில் நடக்கும் என்பதும் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாசம் உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசி ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல மிதுன ராசிக்குள்ள கிட்டத்தட்ட பதினேழாம் தேதி வரையும் டிராவல் பண்ண போறார். அவருடன் சேர்ந்து குரு பகவான் மற்றும் புதன் பகவான் இணைந்து செயல்படுகிறார்கள். அதே போல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவானும், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவானும், ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவானும் செயல்படுகிறார். ஸோ சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கும் வருவார், புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கும் வருவார். உங்களுடைய ராசியின் அதிபதியுமே பதினேழாம் தேதிக்கு மேல பன்னெண்டாம் இடத்துக்கு கடக ராசிக்குள்ள வந்துடுவார். ஸோ இந்த மாத கிரக அமைப்புகள் மற்றும் வருட கிரக அமைப்புகள் மூலமாக இந்த மாசத்துல உங்களுக்கு ஏற்பட போகின்ற மாற்றம் என்னன்னா, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ள தடைகள் விலக போகுது. சிம்மராசிக்காரங்க பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துல நிறைய பிரச்சனையை சந்திச்சு வாங்காத ஒரு பணத்துக்காண்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பணத்தை வந்து இன்னொருத்தன் சுருட்டிட்டு போயிட்டான், நான் வந்து அதுக்கான வட்டி கட்டுறேன்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா உறுதியாக உங்களுடைய பொருளாதார விஷயங்கள் உள்ள பிரச்சனை உறுதியாக விலகப் போகிறது. வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டு கொண்டிருக்கிற நம்மளுடைய சிம்மராசினியர்களுக்கு இந்த மாதம் வழக்கிலிருந்து ஒரு விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு, வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புலாம் உண்டாக போகுது. தொழிலில் நல்ல விதமான லாபம் கிடைக்க போகுது. அந்நிய பாஷை, அந்நிய மொழி, அந்நிய இனம், அந்நிய மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு நண்பர்கள் மூலமாக, ஒரு நல்ல விதமான நல்ல உள்ளங்கள் மூலமாக நம்மளுடைய சிம்ம ராசினியர்களுக்கு கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகின்றன. அதே போல சிம்ம ராசினியர்கள்ல யாரெல்லாம் மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனம் வச்சிருக்கீங்க அல்லது கடை வச்சிருக்கீங்க, ஒரு அலுவலகம் வச்சிருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய வேலையாட்களால் உங்களுக்கு நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உறுதியாக உண்டாகும். உங்களுடைய பணியாட்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு உங்களுடைய உண்மையான தன்மையை இப்போ உணர்வாங்க. இவ்வளவு நாட்களாக நீங்க அவங்க மேல காட்டின அன்பு புரியாது, பாசம் புரியாது, நீங்க அவங்கள வேலைக்காரங்களை மாதிரியே நடத்தியிருக்க மாட்டீங்க. உங்களுடைய வீட்டில் உள்ள ஒரு உறவு மாதிரி நடத்திருப்பீங்க. ஆனா அதுல பல சூழ்ச்சியாளர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய பணியாட்கள் எல்லாருமே உங்களுக்கு அதிகமான பாதிப்பை கொடுத்தாங்க. ஸோ இந்த பாதிப்பு விலகி நம்மளுடைய சிம்மராசினியர்களுக்கு உறுதியாக நல்ல விதமான மாற்றம் கிடைக்க போகிறது, நல்ல விதமான முன்னேற்றம் கிடைக்க போகிறது, தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது என்பது இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் கொடுக்கின்ற விஷயம். ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு சாதகமான இல்லாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார். நம்ம ஏற்கனவே ஒரு உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவை ஏற்கனவே ஃபாலோ பண்ணிக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம யூடியூப் சேனலில் என்னுடைய வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். கேது பகவான் ராசிக்குள்ள சிம்ம ராசிக்குள்ள வரப்போறாரு. அப்ப கேது மட்டும் உள்ள வரனால நீங்க நான் சொல்ற வழிபாடை செய்யுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகேவா? இந்த ஒன்றரை வருஷத்துக்கு சிம்ம ராசிக்காரங்க உறுதியாக விநாயகரை பார்க்காமல் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை போய் பார்த்து, ஐயா நான் இன்னைக்கு உன்னை வந்து பார்த்துட்டேன், என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, முழு மனதோட நான் உங்களை ஏத்துக்கிறேன், எனக்கு நீங்க தான் வழிவிடணும் அப்படின்னு கும்பிடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபாலோ பண்ற அத்தனை பேருக்குமே என்னைய பொறுத்தளவு கேது பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க மாட்டார். அதாவது ஒரு கிரகத்துடைய பிரச்சனைக்குரிய விஷயங்களை என்ன பண்ணலாம்னா தடுக்கலாம், அதாவது ஓரளவுக்கு தடுத்து வைக்கலாம். ஆனால் அதை நடக்க விடாமல் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா வழிபாடுங்கிறது என்னன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான், நடக்காம இருக்கிறதுக்கான விஷயம் கிடையாது என்பது உண்மை. அப்ப கேது பகவான் உங்கள் ராசிக்குள்ள வந்திருக்கார். அவருடன் செவ்வாய் இணைந்து செயல்படுவதனால நம்முடைய சிம்ம ராசினியர்கள் கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்துல நீங்க விநாயகரை போய் வழிபாடு செய்து மூன்று முறை சுற்றி விநாயகருக்கு ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்துல ஒரு தேங்காய் விடலை போடுங்கள். தேங்காய் விடலை போட்டு நீங்கள் மனதார வழிபாடு செய்தால் சிம்ம ராசினியர்களுக்கு சிறப்பான மாதம் ஜூலை மாதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் வாரி வழங்க தயாராக இருக்கின்றன. தற்போது வரை ஜூலை மாத பொது பலன்களை நீங்க பார்த்தீங்க. ரொம்ப பொறுமையா பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அதாவது நம்ம சொன்ன அத்தனை விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் மாத பலன்களை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் ஹெட்டிங் போட்டாலும் என்ன விஷயங்களை உங்க செயல்படுத்தினாலும் ஒரு இருபது சதவீதம் ஒரு பூஸ்ட், இதுதான் உண்மை. அதுக்காண்டி உங்கள் லைஃபே இந்த மாதம் டோட்டலாக மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக நிர்ணயம் பண்ணும். உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட கேள்விகள், உங்களுடைய கடந்த காலம் சம்பந்தப்பட்ட செயல்பாடில் ஏன் நடந்துச்சுங்கிற கேள்விகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முடிஞ்ச அளவு கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக தெளிவாக துல்லியமாக நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும், வழிபாடுகள் மட்டும் போதுமா இல்லை வேறு எதுவும் பரிகாரங்கள் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா என்பதை பற்றி துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து விதமான நம்மளுடைய உலகெங்கும் இருக்கும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.